இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, குழந்தைகளே, பெரியோர்களே, இந்த நாளை நமக்கு ஆண்டவர் தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வம், இந்த நாளை ஆசீர்வாதமாக எங்களுக்கு தரும்போது நாங்கள் இந்த நாளிலே உம்முடைய அருள் பிரசன்னத்தை கண்டு ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பாதத்திலிருந்து நடத்துகின்ற இந்த வாழ்க்கையானது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான மனநிறைவான ஒரு வாழ்க்கையாக இந்த நாளில் அமையட்டும். அருள் வரங்கள் அற்புதங்கள் எங்களுக்கு கிடைக்கட்டும். ஆண்டவரே, நாங்கள் செய்கின்ற தொழிலெல்லாம் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கட்டும், மகிழ்ச்சி கிடைக்கட்டும், மனநிறைவு கிடைக்கட்டும், அமைதி கிடைக்கட்டும். உம்முடைய அருள் பிரசன்னம் எங்களை தாங்கட்டும். தூய ஆவியின் அருள் எங்களோடு இருக்கட்டும். ஆமென். அன்பு மிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை மத்தேயு எழுதிய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 36வது இறைவார்த்தை. இயேசு அந்த 7 அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள். இயேசு இரண்டாவது முறை 4000 பேருக்கு உணவு கொடுத்த நிகழ்வுதான் இது. அப்பம் பலுகச் செய்வதற்கு முன்னால் இயேசு ஒரு கேள்வி கேட்கிறார். உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன? அவர்களும் 7 அப்பங்கள் உள்ளன என்றனர். சீடர்கள் கொண்டு வந்த அப்பத்தை இயேசு தனது கரங்களில் பெற்றுக்கொண்டார். பின்பு அந்த 7 அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு கொடுத்தார். இயேசுவின் கரங்கள் மூலமாகத்தான் அது பலுகி பெருகியது. நமது திறமை, நமது புத்தி, நமது படிப்பு, நமது அந்தஸ்து, நம்முடையது அனைத்தும் இயேசுவின் கரத்தில் கொடுக்கும் போது அது ஆசீர்வாதமாக மாறுகிறது. மீதியான துண்டுகளை 7 கூடைகள் நிறைய எடுத்தனர். கடவுளின் கரம் உங்கள் மீது வரும்போது உங்கள் ஆசீர்வாதத்தில் மீதி கிடைக்கும். நீங்களும் நிரம்பி வழிகின்றவர்களாக மாறுவீர்கள். பலரும் என்னிடம் கூறுவார்கள், நான் இந்த வியாபாரம் செய்கிறேன் ஃபாதர், பெருசா சொல்வதற்கு லாபம் இல்லை, வியாபாரமும் பெருசாக இல்லை என்று கூறுவார்கள்.
தான் செய்யும் தொழிலில் லாபம் வர வேண்டுமென்றால் அது இயேசுவின் கரங்கள் வழியாக வரப்பட வேண்டும். நமது சக்தியும் உழைப்பும் அனுபவமும் நமது புத்தியும் மட்டும் போதாது. மாறாக கடவுளின் ஆசீரும் நிரம்ப கிடைக்க வேண்டும். கடவுளின் ஆசீரோடு செய்கின்ற தொழில் மட்டுமே மிகப்பெரிய உயரத்துக்கு நம்மை இட்டு செல்லும். அது மட்டுமல்ல, கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஆண்டவர் இயேசு இன்று நமக்கு சொல்லுவது என்னவென்றால், அவர் தன்னுடைய கரங்களில் அந்த அப்பங்களை எடுத்து விண்ணை பார்த்து கடவுளுக்கு நன்றி சொன்னார். நாமும் நன்றி சொல்கின்ற மக்களாக இருக்க வேண்டும். நமக்கு ஒரு நன்மை நடைபெறுவதற்கு முன் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நம்பிக்கையோடு ஜெபிப்பவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா அன்பு மிக்கவர்களே? அந்த காரியம் நடைபெறுவதற்கு முன்னால் ஆண்டவரே இது எங்களுக்கு கிடைத்ததற்காக நன்றி என்று சொல்லுவார்கள். இது எங்கிருக்கின்றது? லாசரே வெளியே வா என்று சொல்வதற்கு முன்னால் ஆண்டவர் இயேசு விண்ணை நோக்கி, தந்தையே இதை நீர் எனக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி என்று சொல்லுகின்றார்கள். எனவே அந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்னால், அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள் நடைபெறுவதற்கு முன்னால் நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும், ஆண்டவரே நீர் இதை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி என்று சொல்ல வேண்டும். அந்த நன்றி என்று சொல்லுகின்ற அந்த செயல்தான் கடவுளை நம்மிடத்திலே கூட்டி வரும், நாம் நன்றி மறவா மக்களாக வாழச் செய்யும். எனவே இந்த நாளிலே 7 அப்பங்களை மீன்களையும் பலுகி பெருகச் செய்து மீண்டும் 7 கூடைகளில் மீதி எடுத்த அந்த அற்புதம் நம்முடைய வாழ்வில் நடக்க வேண்டும். உங்களுடைய வாழ்விலும் என்னுடைய வாழ்விலும் இந்த இறைவார்த்தையின் அபிஷேக ஆற்றல் நிறைவேண்டும். நாமும் ஆசீர்வாதம் நிரம்பிய மக்களாக, வழிகின்ற மக்களாக, மீதி மீதி மீறி எடுக்கின்ற மக்களாக நாம் மாறுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.